ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எங்களோட ஞாயிற்றுக்கிழமை எப்படி போச்சு வாங்க பார்க்கலாம். எப்பவும் போல் வழக்கமாக தாங்க மீன் கடைக்கு கிளம்பியாச்சு. காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக போனதுனால ஒரே கூட்டம், பயங்கர கூட்டம். இந்த மீன்லாம் பாருங்கள், இதெல்லாம் 600 ரூவா கம்மி கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் அது நல்லா இல்லை மீன், அதனால தான் விலை கம்மியாக 300 ரூவாய்க்கு போட்டு வச்சுருக்காங்க. இந்த உயிரோடு மீன் நிறையா இருந்தது. எப்படி இருக்குது பாருங்களேன், அது பிடிக்கவே முடியல, கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு இருந்தாங்க. காலையில் நேரன்றதுனால இந்த வியாபாரிகள் நிறைய பேர் வாங்கிட்டு இருந்தாங்க மீன். எறா நண்டுலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. 250 ரூபாய்க்கு இந்த நண்டு நிறைய கொட்டி வச்சுருந்தாங்க பாருங்கள். பெரிய பெரிய எறா 250 ரூபாய்க்கு இருந்தது. ஆனால் ஞாயிற்றுக்கிழமை போனால் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். இப்போ மீன் பிடி தடை காலம்ன்றதுனால அந்தளவு மீன் ஃப்ரெஷ்ஷாக இல்லை. நிறைய மீன் இருந்தது, ஃப்ரெஷ்ஷாக இல்லை. கொஞ்சம் ரேட்டுமே ஜாஸ்தியாக இருந்தது. நிறைய இந்த மாதிரி ஐஸ் மீன் தான் போட்டு வச்சுருந்தாங்க. போகிறது பெருசு இல்லை, நல்ல மீனாக பார்த்து வாங்கணும். அது மீன் வாங்க தெரிஞ்சவங்களுக்கு தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா ஏதாவது ஒரு மீனை நம்ம தலையில் கட்டி அமுச்சிடுவாங்க. பால் சுறா நல்லா இருந்தது. நாங்கள் இந்த வாவல் மீன் ஒன்று, இந்த பெரிய பெரிய மீன் நிறைய இருந்ததுங்க. இது வந்து கட்டா மீனோ ஏதோ சொன்னாங்க. ஒரு மீனே 5 கிலோ இருக்கும் போல். ஆனால் பார்க்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஆனால் அது ஏரி மீன். சரி, வெளியே ஏதாவது கருவாடு காய்கறி வாங்கலான்னு பார்த்தேன். கருவாடு ஒன்றும் அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருந்த மாதிரி தெரியல, அதனால் வாங்கலை. அப்புறம் கத்தி ஐட்டம்ஸ் பாருங்களேன், எவ்வளோ இருக்குது. எல்லா விதமான மாடல்லையுமே கத்தி இருக்குது. இங்கே போனீங்கன்னா அதாங்க ஒரு வாரத்துக்கு தேவையானது எல்லாம் ஃபுல்லாக பிடிச்சிட்டு வந்துடலாம். பலாப்பழம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது, எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்களேன், பார்க்கவே ஆசையாக இருந்தது. அந்த ஒரு கிலோ வந்து முழு பழம் வந்து 30 ரூபா. ஒரு பழம் எடுத்து எத்தனை கிலோ இருக்கோ நமக்கு வெயிட் போட்டு கொடுத்தாங்க. இப்போ நிறைய இடத்துல இந்த மாதிரி விற்கிறாங்க போல். உரிச்சதை வந்து 1/4 கிலோ 50 ரூபா அந்த மாதிரி விற்றுட்டுருக்காங்க. சரி, நாங்கள் முழு பழமாக வாங்கலாம் அப்படின்ட்டு ஒரு முழு பழமாக பார்த்து சின்ன பழமாக வாங்கினோம். அதை எடுக்கிறாங்க பாருங்கள், அதுதான் நாங்கள் வாங்கின பழம். 180 ரூபா அப்படி சொல்லிட்டு வாங்கினோம். 6 கிலோ இருந்தது. இது மாதிரி எப்பயுமே பலாப்பழம் வாங்கி நிறைய பேருக்கு ஏமாந்த அனுபவம் இருக்கும். நாங்களுமே 2 வாட்டி வாங்கி பெரிய பழம் ஆசையாக கட் பண்ணி பழுக்கவே இல்லாமல் தூர போட்டோம். அதனால் பலாப்பழம் வாங்கும்போது நல்லா பழுத்த பழமாக இப்பயே நாங்கள் கட் பண்ணி சாப்பிட்ணும் அப்படி சொல்லி கீறி பார்த்து உள்ள பழம் நல்லா பழுத்திருக்கா அப்படி வாங்கினாதாங்க தப்பிக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், 2 நாள் கழித்து வெட்டுங்க, பழுத்த பிறகு வெட்டுங்கன்னு வீட்டில் வாங்கிட்டு வந்து வெட்டி தூர போட்ட அனுபவம் நிறைய பேருக்கு இருக்குது. அதனால் பலாப்பழம் வாங்கும்போது மட்டும் உஷாராக வாங்கணும். அந்த பெரிய பழத்தை வாங்கி நம்ம 2 நாள் 3 நாள் வீட்டில் பழுக்க வச்சு கட் பண்ணும்போது அது கெட்டு போயிருந்தால் அது பெரிய ஒரு ஏமாற்றமாக இருக்கும். நம்மளோட நம்ம பசங்களுக்கு அது ஆசையாக சுற்றி உட்காந்துருக்குமா, நம்ம கட் பண்ணிவிட்டு கெட்டு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டென்ஷன் ஆகிடுவாங்க பசங்க. அதனால் வாங்கும் போதே ஏமாறாமல் உஷாராக நம்ம பணம் கொடுத்து வாங்குகிறோம் இல்லையா, அதனால் நல்ல பழமாக பார்த்து வாங்கணும். அந்த மாதிரியுமே நிறைய விஷயங்கள் இருக்குது வாழ்க்கையிலுமே. நிறைய ஏமாந்து போகிறவங்களும் இருக்கிறோம், ஏமாத்துறவங்களும் இருக்கிறாங்க. முடிஞ்ச அளவு வாழ்க்கையில் ஏமாறாமல் எவ்வளோ உஷாராக நம்மளால் இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு இருந்து நம்ம வாழ்க்கையை ஓட்டணுங்க. எறா தான் வாங்கியிருக்கேன் பாருங்களேன், எவ்வளோ நல்லா இருக்குல்ல பெரிய எறா. எறா தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. மீன் குழம்பு வச்சு மீன் வறுத்தரலான்ட்டு வேலை நடந்துட்டுருக்கு. பழத்தை பார்த்தோன்னே என் பசங்க காலையில் பழைய கஞ்சி இருந்தது, அதை அரைச்சி நாங்கள் குடிச்சிட்டோம். பசங்க ஆளுக்கு ஒரு பழத்தை கட் பண்ணி கொடு, நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம், எங்களுக்கு காலையில் சாப்பாடு அதுவே போதும் அப்படின்ட்டு கட் பண்ணி சாப்பிட்டுருக்காங்க. வர வழியில் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் ஆளுக்கு ஒரு டீயை குடிச்சிட்டு பசங்க தூங்கிட்டு இருந்தாங்க. அதனால் காலையிலே கிளம்பியாச்சு மீன் கடைக்கு. போயிட்டு வர வழியில் டீ எல்லாம் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து நல்லா மீன் குழம்பு வச்சு செம்மையாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஒரு 2 வாரமாக மீன் வாங்கலையா, அதனால் இன்றைக்கி மீன் வாங்கி குழம்பு வச்சு சாப்பிட்டப்போ சூப்பராக இருந்தது. மீன் குழம்புல புளி நான் கம்மியாக தான் சேர்ப்பேன், கொஞ்சம் தக்காளி பழம் அதிகமாக சேர்ப்பேன். மாங்காய் பழம் சேர்த்தா அந்த புளியோட டேஸ்ட் வந்துடும் நமக்கு. முடிஞ்ச அளவு புளி மிதமாக சேர்த்துக்கிறது நல்லது. தண்ணியில் கரைச்சி ஊற்றிருக்கேன், நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். அப்புறம் கிழங்கா மீன் குழம்பு வச்சுட்டு இந்த வாவலி மீனை வறுத்தாச்சுங்க. மீன் அந்தளவுக்கு ஒன்றும் சரியாக கிடைக்கல, கிடைச்சாலுமே மீன் ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் மீன் முடிஞ்சளவு நல்ல மீனாக பார்த்து வாங்குங்க. தெரியாமல் ஏதாவது மீனை வாங்கி கெட்டுப்போன மீனை வாங்கிடாதீங்க. ஏன்னா நிறைய மீன் இப்போ கெட்டு போயிருக்கு. மீன் ஃப்ரை நார்மலாக எப்பவும் போடுற மசாலா தான். இந்த தயிர், எலுமிச்சைப்பழம் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும் நாட்டு மீனுக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். என் பொண்ணு ஒன்று கேட்டா முந்தா நாள் நைட்டு, என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்பா எப்போ பார்த்தாலும் இந்த வாழைப்பழமே வாங்கிட்டு வரீங்களே, வேறு எந்த பழமே உங்களுக்கு தெரியாதா அப்படின்ட்டு. அதனால் அவங்க அப்பாட்ட சொன்னோடனே, பழம் தானம்மா உனக்கு நிறைய வாங்கி தரேன் அப்படின்ட்டு பெரிய பலாப்பழத்தை வாங்கிட்டு வந்து கையில் கொடுத்துட்டாரு. அவளுக்கு ஒரே ஷாக்காயிடுச்சு. ஏன்னா அவங்க வரும்போது லேட் ஆகிடும். அவங்க 10 மணி 11 மணி அந்த லேட் டைமில் வரும்போது எல்லா பழக்கடையெல்லாம் மூடிடும். வாழைப்பழ கடை மட்டும் எங்கேயுமே உங்களுக்கு ரோட்டில் நிறைய இடத்துல கிடைக்கும் பார்த்தீங்களா. அதனால் நிறைய வரும்போதெல்லாம் ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு வாழைப்பழம் வாங்கிட்டு வருவாங்க. டிசைன் டிசைனாக வாழைப்பழம் வாங்கிட்டு வரீங்க, உங்களுக்கு இந்த ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் கண்ணிலே தெம்படாதா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தா. அதனால நீ மாம்பழம், திராட்சை பழம், பெரிய பலாப்பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்கும். அப்பா எவ்வளோ பழம் வாங்கிட்டு வந்துட்டீங்க, ஒரே சந்தோஷமாயிடுச்சு. குழந்தைங்க என்ன கேட்டாலும் உடனே வாங்கி கொடுத்துருவாங்க இல்லையா, அப்பாக்களுக்கு அது ஒரு சந்தோஷம். அவ அப்படி கேட்ட உடனே, ச்சே என்னை பார்த்து இப்படி கேட்டாளே அப்படின்ட்டு உடனே வாங்கி தள்ளிட்டாங்க எல்லா பழத்தையும். சாயந்தரம் பக்கத்தில் உள்ள பார்க்கு போனோம். ஒரு 6:30 மணிக்கு எவ்வளோ நல்லா இருப்பாங்களா அந்த கிளைமேட்டுக்கு, நல்ல காற்று. வீட்டில் இருந்து அந்தளவுக்கு காற்றோட்டமே இல்லை. வெளியே பார்த்தீங்கன்னா நல்ல காற்றோட்டமாக நல்லா இருந்தது அந்த பார்க்கு. 6:30 7 மணி டைமில் ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் நல்லா விளையாடினாங்க. விளையாடிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. ரெண்டு பேரும் அந்த ஹேர் பேண்டை ஒன்று மாட்டிட்டு சுற்றிட்டு இருந்தாங்க. அம்மா நீங்கள் வா நடங்க, நான் உங்கள் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு இருந்தா பாருங்களேன். அந்த மாடியில் நின்று அந்த தண்ணியில் லைட் வெளிச்சத்தெல்லாம் பார்க்கும்போது ஃபுல் பார்க்கே பாதி தெரியும். நல்லா இருக்குது இந்த பார்க்கில் ஃபுல் ரவுண்ட் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு ரவுண்ட் நடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னே தெரியல. காலைல போனால் சாயங்காலம் ஆகும் போல் நடக்கிறதுக்கு. ஒரு ரவுண்ட்லாம் நம்மளால் முடியாது அப்படின்ட்டு அப்புறம் வெளியே வந்து சுண்டல், இந்த ராட்டினத்தை பார்த்தா விடவே மாட்டாங்க என் பசங்க, ராட்டினம் சுற்றுறது. அப்புறம் வர வழியில் ஒரு ஜிகர்தண்டா கடை இருக்கும், ரொம்ப நாளாக போகணுன்னு ஆசை. சரி அங்கே போயிட்டு ஆளுக்கு ஒரு ஜிகர்தண்டா ரோஸ் மில்க்கு. இது எல்லாத்த விட எனக்கு இந்த குல்ஃபி 30 ரூபாய்க்கு அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஜிகர்தண்டா கடைக்கு போனீங்கன்னா இந்த குல்ஃபி ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கு. நைட்டு வந்து தோசை, மீன் குழம்பு, அவ்வளோதாங்க. எங்களோட சண்டே இப்படி தான் போச்சு. ரொம்ப ஜாலியாக நார்மலாக போச்சு. உங்களுக்கு சண்டே எப்படி போச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நார்மல் தோசையோட நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், சிறுதானிய தோசை வந்து சாப்பிட்டீங்கன்னா நார்மல் தோசை பிடிக்கவே பிடிக்காது. அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதில் மீன் குழம்பு இட்லி தோசைக்கு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நல்ல மொறு மொறுன்னு தோசை சூப்பராக வந்துருச்சு. Okay, bye friends.